ஆமென். இந்த நாளிலும் இருபத்தி எட்டாம் தேதி பதினோராவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்றைய நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமம் இரு முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை இந்த நாட்களிலே வாசிக்க கேட்போமா இருந்தால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பின்பும் தேவன் அவனுக்கு அவனை நோக்கி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாயாக, ஒரு ஜாதி பற்பல ஜாதிகளின் கூட்டங்களும் உன்னிடத்திலிருந்து உண்டாகும், ராஜாக்களும் உன் சந்ததியில் பிறப்பார்கள் என்று இந்த வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் இந்த ஆசீர்வாதத்தினுடைய தன்மைகள் என்ன, இந்த ஆசீர்வாதம் எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் என்பதை சற்று வேதத்திலிருந்து நாங்கள் ஆராய்ந்து பார்ப்போம். இந்த வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு சொல்லுகிற காரியம் என்னவென்றால், நீ பலுகி பெருகுவாயாக என்று சொல்லி இந்த வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. பாருங்கள், இந்த வார்த்தை யாருக்கு சொல்லப்பட்டது, இந்த வார்த்தை எதற்காக சொல்லப்பட்டது என்பதை இன்றைக்கு நாங்கள் பார்க்கிற வேளையிலே யாக்கோபுக்கு இந்த வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லப்பட்டது. யாக்கோபு தேவனை சந்தித்த வேளையிலே அங்கே கர்த்தர் இந்த நாட்களிலே என்ன சொல்லுகிறார் என்றால், அவரோடு பேசுகிறார், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லிவிட்டு இந்த நாட்களிலே பாருங்கள், அவர் இந்த நாட்களிலே அந்த வாக்கு தத்தங்களை இந்த நாட்களில் நினைவு கூறுகிறார். எப்படி என்றால், நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் உன்னுடைய தேவனுமாய் இந்த நாட்களிலே இருக்கிறேன் என்று சொல்லி அங்கே இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அதே வேளையிலே நான் ஆபிரகாம் ஈசாக்குக்கு கொடுத்த தேசத்தை உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லி இந்த நாட்களிலே அந்த வாக்கு தத்தத்தை உறுதிப்படுத்துகிறதை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, ஏனென்றால் உனக்கும் உன் பின்வரும் உன் சந்ததிக்கும் இந்த தேசத்தை கொடுப்பேன் என்று சொல்லி இந்த நாட்களிலே அங்கே ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வாக்கு தத்தத்தை நாங்கள் பார்க்கிற வேளையிலே ஆபிரகாமுக்கு மட்டும் அந்த ஆசீர்வாதம் அல்ல, ஈசாக்குக்கு மட்டும் அந்த ஆசீர்வாதம் அல்ல, யாக்கோபுக்கு மட்டும் அந்த ஆசீர்வாதம் அல்ல, அவனுடைய சந்ததி சந்ததியிலே இருந்து வருகிறவர்களுக்கு அந்த ஆசீர்வாதம் இருக்கும் என்பதைத்தான் இந்த வார்த்தையூடாக இன்றைக்கு நாங்கள் அறிந்து கொள்ளுகிறோம். இன்றைக்கு பாருங்கள், இந்த நாட்களிலே இந்த ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபின் வழியூடாக வந்து இங்கே தாவீதின் குமாரனாக அழைக்கப்படுகிற என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் மூலமாக இன்றைக்கு நானும் நீங்களும் இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொண்டோம் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேதத்திலே சொல்லப்பட்ட ஒவ்வொரு வாக்கு தத்தங்களும் தேவன் அதை ஏற்ற வேளையிலே ஏற்ற நேரத்திலே நிறைவேற்ற அங்கே ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். பாருங்கள், அவர்களை சொன்னார், நீ பலுகி பெருகுவாய் என்று. ஆனால் இன்றைக்கு ஆபிரகாம் இல்லை, இன்றைக்கு ஈசாக்கு இல்லை, இன்றைக்கு யாக்கோப் இல்லை. பாருங்கள், அதே வேளையிலே பாருங்கள், இன்றைக்கு எப்படியாக இருக்கிறேன்னு சொன்னால், அவருடைய சந்ததி சந்ததியாக வந்து இன்றைக்கு ஒருவரும் இல்லை. ஆனால் கடைசியாக இந்த நாட்களிலே ஒருவரோடு வந்த அந்த வாக்குத்தத்தம் இந்த நாட்களிலே பரிபூர்ணப்படுகிறதை பார்க்கிறோம். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்பதை இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் நேற்றும் என்றும் இன்றும் மாறாதவராய் இன்றைக்கு கூட இந்த நாட்களிலே நம்மோடு இருக்கிறார் என்பதைத்தான் இந்த வாக்குத்தத்தத்தின் ஊடாக நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் நம்மோடு இருந்து, அது மட்டுமல்ல, ஆவியானவராய் நமக்குள்ளே வாசம் செய்து அவர் நம்மோடு கூட இருந்து அந்த ஆசீர்வாதத்தை நமக்குள்ளே இந்த நாட்களிலே பெருக பண்ணி கொண்டே இருக்கிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வாக்குத்தத்தங்களை கேட்கிற அன்பு சகோதர சகோதரியே, இன்றைக்கு நீங்கள் பலுகி பெருகுவதற்கும் உங்களுடைய குடும்பம், உங்களுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள் இந்த நாட்களிலே ஆசீர்வதிப்பதற்கும் ஆண்டவர் ஆதியாகமத்திலே கொடுத்த அந்த வாக்குத்தத்தம் தான் இன்றைக்கு நமக்குள்ளே இந்த நாட்களில் நிலையிலிருந்து செயல்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நல்லவர் மேலும் தீயோர் மேலும் அங்கே அவர் மழையை வர்ஷிக்க பண்ணுகிற தேவனாயிருக்கிற கர்த்தர் இந்த நாட்களிலே அந்த வாக்குத்தத்தங்கள் அவர்களுடைய சந்ததிக்கென்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிற ஜனங்கள் கூட இந்த நாட்களிலே பார்க்கிற வேளையிலே அவர்கள் எல்லாரும் இந்த நாட்களிலே ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் வழியிலே வந்த சந்ததிகளாக இந்த நாட்களிலே இருக்கிறார்கள் என்பதை தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் புறஜாதிகளாக இருந்தாலும் நாங்கள் தேவனாலே இந்த நாட்களிலே அங்கே ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததிகளாக இந்த நாட்களில் இருக்கிறோம் என்பதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு கேள்வி வரலாம். ஆண்டவர் அறியாதவன் நாட்களிலே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறானே, அவன் பலுகி பெறுகிறானே, ஏன் நமக்கு இல்லை என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கலாம். அது அப்படி அல்ல. எல்லாருக்கும் அந்த ஆசீர்வாதம் அங்கே சுதந்திரித்துக் கொள்ளக்கூடியதாக தேவன் அப்படியாக அந்த நாட்களிலே விட்டிருக்கிறார் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, அதனாலே இந்த வாக்குத்தத்தங்கள் உங்களுடைய குடும்பத்துக்குள்ளே இன்னுமா இந்த நாட்களிலே பெருக வேண்டும். அந்த வாக்குத்தத்தங்கள் சொல்லிக்க வேண்டுமா இருந்தால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் வாக்குத்தத்தங்களை உங்களுக்கு உறுதிப்படுத்துவார். அதை இந்த நாட்கள் அதன் மூலமாய் உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.